சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் தென்னாடு முத்துடைத்து என்ற செம்மா புடைத்த செந்தமிழ் முதுமொழிக்கு ஏற்றபடி முத்தும் முத்தமிழும் தந்து முதன்மையை பெற்ற பழம்பெரும் பதியான பாண்டிய நாட்டின் தலைநகரமான மதுராபதி. அதாவது நம்ம இப்ப சொல்ற மதுரை இருக்குங்களா, அந்த மதுரை. அங்க வந்து செந்தமிழ் கழகமும் சந்தன சோலையும் தெய்வ மனமும் கமழ்ந்து ஓங்கி விளங்கும் பொதிய மலை தென்றலில் நின்று முத்தமிழ் சங்கம் வளர்த்த பாண்டிய நாடு ஓங்கி உயர்ந்த நான் மாடங்களையும் கூட கோபுரங்களையும் கொண்டது. பாண்டிய நாட்டில் நிலையான செல்வமுடைய குடிகள் பல நிறைந்து வாழும் சீமையையும் சிறப்பினையும் பெற்றிருந்தன. சோம சுந்தர கடவுளே சங்க புலவர்கள் ஒருவராய் திகழ்ந்து சங்க தமிழை தாளாட்டிய மதுரை மாநகர் திருமகள் குடியிருக்கும் தாமரை விதையாகவும் பாண்டிய நாடு செந்தாமரை மலராகவும் விளங்கிற்று எனலாம். அதாவது திருவிளையாடல் நடந்த தலைநகரம் பாண்டிய நாடு இல்லையா மதுரை, அங்க அந்த மதுரையில தான் இவர் பிறந்திருக்கிறார். மூர்த்தி நாயனார் பிறந்த ஸ்தலமும் அதுதான். எம்பெருமான் அரசோச்சி 64 திருவிளையாடல்கள் புரிந்ததும் இம்மதுரையும் பதியிலே தான் நின்றால் அப்பதியின் புகழும் பெருமையும் சொல்லத்தக்கதன்றோ. தெய்வ திறனை பெற்று மண்ணும் இமய மலையினும் ஓங்கிய பெருமையை மதுரை மாநகர் பெற்று உயர்ந்ததென்றால் அது மிகையாது. இத்தகைய சீர்மிக்க பதியிலே பரமனுக்கு திருத்தொண்டு புரிந்து வரும் வணிகர் குலத்தில் அக்குலம் செய்த மாதவத்தின் பயனாய் அவதரித்தவர் தான் மூர்த்தி நாயனார். ஸோ மதுரையில வணிகர் குலத்துல சிவபெருமானுக்கு தொண்டு செய்யற இதுல இருந்திருக்கிறார். திருத்தொண்டு புரிந்து வரும் வணிகர் குலத்துல இருந்திருக்கிறார் மூர்த்தி நாயனார். பற்றற்ற எம்பெருமானின் திருவடிகளை பற்றி வாழ்வதே வாழ்க்கையின் பெரும் பேறாக பெற்றிருந்தார் இவர். ஆலயத்தில் தினந்தோறும் சந்தனத்தை அரைத்து கொடுக்கும் திருப்பணியை தமது கடமையாக இருந்தார். வீரம் விளையாடும் பாண்டிய நாட்டிலே கோழை ஒருவர் செங்கோலோச்சி வந்தான். இதுதான் சமயம் என்று பகை அரசரான கர்நாடக மன்னன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து பாண்டியனை முறியடித்தான். மதுரையம்பதியை தனக்கு தலைநகராகவும் கொண்டான். பகையரசன் சைவ நெறியில் செல்லாது சமண சமயத்தை சார்ந்தவன். அதாவது சாளுக்கியா தேசம், கர்நாடகாங்கிறது அந்த சாளுக்கியா தேசத்துல இருந்து சாளுக்கியர்கள் வந்து சமணர்கள் அப்ப அதிகமாக ஆண்ட இடம். அவங்க வந்து இந்த பாண்டிய நாட்டை போர்ல வெற்றி பெற்று அந்த மன்னர் வந்து பாண்டிய நாட்டை பிடிச்சிடுறாரு. பிடிச்சதும் அவர் என்ன பண்றாங்க, சமண மதத்தை பறைசாற்றுறாங்க. அப்ப சைவத்தை ஒடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்புறம் சைவம் வந்து ஒடுக்குறாரு. ஆனா மூர்த்தி நாயனார் வந்து அந்த மதுரை திருக்கோயில அன்றாடம் திருப்பணி என்ன செய்யுது, சந்தனத்தை அரைச்சு அரைச்சு சந்தன காப்பு செய்யறது, இறைவனுக்கு சந்தன அபிஷேகம் பண்றதுக்குரிய சந்தனங்களை. அப்போ அந்த காலத்துல எப்படின்னா கட்டை, சந்தன கட்டை இருக்கும், பெரிய கல் இருக்கும், பெரிய கருங்கல் இருக்கும். அந்த கல்லுல கட்டையை தேய்க்கணும். தேய்ச்சி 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 அதுவே பெரிய கஷ்டம். அந்த கட்டையை தேய்ச்சி சந்தனத்தை எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம், சும்மா சாதாரணமா பண்ண முடியாது. அத அன்றாட இவர் திருப்பணியாகவும் அதுல இறைவனுக்கு வந்து எந்த ஒரு என்ன சொல்றது, எந்த ஒரு கஷ்டப்படாம அதுதான் தன்னோட திரு தொண்டாகவும் அன்பால இறைவனுக்கு அதை செஞ்சு வந்துகிட்டே வந்திருக்கிறாரு. கால சூழ்நிலைக்கு ஏற்ப என்ன ஆகுது, இந்த மாதிரி சாளுக்கிய மன்னர்கள் வந்து ஆட்சி செய்து சமணர்கள் இது பண்ணும்போது அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த சைவத்தையும் இதெல்லாம் இது பண்ணும் இல்லையா? அப்போ அதாவது இப்பவும் அதுதான் நடக்குது. இப்ப நம்ம வாழ்ற இந்த காலகட்டங்களும் அதுதான். என்ன நடக்குது, இறை நம்பிக்கை இல்லாதவங்க அதிகமாயிட்டே இருக்காங்க இல்லையா? அப்புறம் கோயில்கள்ல இப்ப இந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், திருச்செந்தூர் கோயில்ல கூட்டமா வந்து பக்தர்களை வழிபடப்படாம வேணுக்கும்னே ஒரு நாள் ஃபுல்லா 24 மணி நேரம் நிக்க வச்சுட்டு இப்ப அடுத்த தடவை வரமாட்டான். ஐயோ கோயிலுக்குன்னா அந்த குழந்தைங்க அருண்றோம், அப்ப நாங்க வரல கோயிலுக்குன்றோங்க, கோயிலுக்கே வரலான்னு இருக்கோம். நமக்கும் எரிச்சல் வரும். எப்படி எப்படி போய் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஃபுல்லா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் கோயில்ல சாமி கும்பிடுறதுக்கு நின்னுட்டு அடுத்த தடவை கோயிலுக்கு நம்மளே போவோமா? போக மாட்டோம். வீட்டுல இருந்தே சாமி கும்பிட்டு போங்க. இதுதான் அவங்களுக்கு நோக்கமும் கூட. அப்ப கோயிலுக்கு வரவிடாம தடுத்துட்டோம்னா அப்ப அவங்களை ஈஸியா மதம் மாற்றுறதுக்கு சுலபமாயிரும். இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, இங்க பாருங்க, நீங்க அங்க ஒரு நாள் ஃபுல்லா நிக்கிறீங்க, இங்க அப்படி கிடையாது, கியூ தேவையில்லை, எப்போனாலும் யார் வேணாலும் இறைவனை பார்க்கலாம், அங்க பணக்கார ஏழை தனி வரிசை கிடையாது அப்படிம்பாங்க. ஆக்சுவலா அந்த பணக்கார ஏழை தனி வரிசை பண்றது அரசாங்கம் தான், மக்கள் கிடையாது. நான் பக்தி உள்ளவங்க யாரும் பண்றது கிடையாது. போய் வேணுக்குன்னே விஐபிஎஸ் இவங்களுக்கு மட்டும் அலோவ் பண்ணிட்டு காசு அதிகமா வாங்கி பண்ணிட்டு இவனுங்க பண்ணிட்டு அப்புறம் இவனுங்களே பிரச்சாரம் பண்ணுவாங்க, இங்க பாருங்க அந்த மாதிரிலாம் கிடையாது, சமத்துவம் சமாதானம்னு சொல்லுவாங்க. மக்கள் நம்மளும் நம்ம யாரும் கியூல வைக்க வேண்டாம் சொல்றாங்க, கேட்கறது இல்லை. என்னன்னா இங்க ஆட்சி இதுதான், ஒரு ஆட்சி எப்படி நடக்குதோ அதுபடிதான் இங்க அரசாங்கம் நடக்கும், அரசாங்கத்தைப்படி மக்கள் துன்புறத்தான் செய்வாங்க. இது இப்போ நேத்து நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இது இன்னைக்கு நேத்து கிடையாது, இது காலங்காலமாக இந்த கால சுழற்சியில நடக்கக்கூடியதுதான். இதுல நம்ம பக்தியும் நம்ம இறைவனையும் நம்ம அது சிம்பிள். நீங்க யாரை வேணாலும் கும்பிடு, எந்த கடவுளை வேணாலும் கும்பிடு, ஆனா அந்த கடவுளுக்கு உண்மையா இருக்கணும், அவ்வளவுதான். நீ எந்த மதத்தை வேணாலும் ஃபாலோ பண்ணு, ஆனா அந்த மதத்துக்கு உண்மையா இருக்கு. எனக்கு இன்னைக்கு கஷ்டம் வருதுன்னு சொல்லிட்டு இங்க இருந்து அங்க தாவறது, இந்த ஹோட்டல் மாதிரி கிடையாது. சாப்பாடு இங்க நல்லா அடுத்த சாப்பாடு, அந்த அடுத்த சாப்பாடு, ஓ ஹோட்டல் ஓ சாப்பாடு என்னங்கிறது அதை சரி பண்ணதான் பார்க்கணும் ஒழிய தாவிக்கிட்டே போய்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ அதுல வந்து நமக்கு உண்மையான அன்பும் பக்தியும் கிடையாது இல்லையா? நான் இப்போ வந்து சிவபெருமானை வந்து நான் என்னோட முழு முதல் கடவுளாக ஏத்துக்கிட்டேன் அப்படின்னா சும்மா போற போக்குல ஏத்துக்கல, அன்பால ஏத்துக்கிறேன். அவரு நான் ஏத்துக்கிறதுல அவர் என்ன ஏத்துக்கிட்டாரு, அதனாலதான் எனக்கு அவரு தெரிய வர்றாரு. அப்போ இது ரெண்டும் ஒண்ணு சேரணும், இந்த ஜீவாத்மாவும் இந்த பரமாத்மாவும் ஒரு லயத்துல ஒண்ணு சேரணும். அப்படி சேர்ந்ததுக்கு அப்புறம் அதுல போயிட்டு சோதனையோ எது வந்தாலும் நம்ம அதை விடக்கூடாது, விட்டுறக்கூடாது. அந்த வைராக்கியம் இருக்கணும், அந்த பக்தி இருக்கணும். அந்த வைராக்கியம் அந்த பக்தியும் அந்த அன்பும் யாருக்கு மேலோங்கி நிக்குதோ அவங்கதான் நாயன்மார்கள் ஆறாங்க, அவ்வளவுதான். இதுதான் சிம்பிள். இதுல நீ எந்த வகையில வேணாலும் பண்ணிக்கோ, நீ மீன் விற்கிறியோ, கருவாடு விற்கிறியோ, இல்ல தங்கம் பண்றியோ, எது பண்ண தொழில் எது வேணாலும் இருக்கட்டும், அந்த தொழில் அதுல மேட்டர் கிடையாது. அதுல பக்தியும் அன்பும் இருக்கு, அந்த பக்தி இறைவன் வந்து இது பண்றாரு. ஓகேங்களா? இப்பவும் நம்ம வாழ்ற இந்த காலகட்டங்களையும் நமக்கு 1008 சோதனைகள் வரத்தான் செய்யும். நான் எல்லாத்தையும் தாண்டி இறைவனை நம்ம புடிச்சுக்கணும். இது வந்து இறைவன் ஏற்படுத்துற கால சூழ்நிலைக்கு நம்ம எப்படி இருக்கோங்கிறதான். இது என்ன சொல்ல வரேன்னா, எப்பவுமே ஸ்மூத்தா இருக்காது, எப்பவுமே சைவம் தலை தோங்கி இருக்காது. ஒரு கட்டத்துல சைவம் கீழே இறங்கினாலும் எல்லா நாயன்மார்களும் பாத்தீங்கன்னா அது எப்ப கீழே விழுகுதோ அப்பதான் அதுல இருந்து நாயன்மார்கள் நமக்கு தெரிய வந்திருக்காங்க. நம்ம முகலாயர் படையெடுப்புல கூட எத்தனையோ பேர் இப்ப நம்ம இந்துக்களா இருக்கிறோம் அப்படின்னா நம்மளோட மூதாதையர்கள் செய்த தியாகம் தான். அவங்க வேற எதுக்குமே மதம் மாறாம செய்யாம இருந்ததுனாலதான் நம்ம இருக்கிறோம், நம்ம இன்னைக்கு இந்துவா இருக்கிறோம். அதுக்கு நம்ம அவங்களுக்கு திருப்பி செய்ய வேண்டியது, எந்த கடவுளை வழிபடுறியோ அந்த கடவுளை வழிபட்டு அதுக்கு உண்மையாயிரு, அவ்வளவுதான். சரி, ஓகே. நம்ம இப்ப இவரை மூர்த்தி நாயனாரை பார்க்கலாம். அப்போ ஆலயத்தில் தினந்தோறும் சந்தன கொடுத்திருப்பணியை தமது கடையாக கொண்டார். அப்போ சமண மதம் வந்து என்ன ஆகுது, பொய்யும் நெறிக்கு உகந்த தெய்வம் என்று எண்ணி அவர் வந்து சம நெறியில் ஈடுபட்டு ஒழுகினார். சைவ அடியாளுக்கு அடுக்கடுக்கான கொடுங்கோல்கள் துன்பங்கள் பல விளைவித்தார். சமண மத பிரச்சாரர்களையும் சமண குருமார்களையும் தன் நாட்டிலிருந்து வரவழைத்தான். எங்க இருந்து? சாளுக்கிய தேசத்திலிருந்து வர வச்சு இதேதான் இப்ப என்ன பண்றாங்க, அதே மத பிரச்சாரம் பண்றது, மக்களை மதம் மாற்றுறது, மக்கள் பயந்துருவாங்க. மன்னர்கள் வந்து இந்த இல்லைன்னா என்ன பண்ணுவாரு, வரி போடுவார், ஜிசியா நிறைய இருக்கு இல்லையா. இப்போ அது வந்து சமண மதங்கள் இருந்தது, அதுக்கப்புறம் முகலாய மதங்கள் இருந்தது, அப்புறம் கிறிஸ்துவ மதங்கள் இருந்தது. காலப்போக்கில் ஒவ்வொன்றும் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா நம்மளோட ஒவ்வொரு கால சூழ்நிலையும் அதையும் தாண்டி தாண்டி தான் இது வளர்ந்துகிட்டே இருக்குது. ஓகேங்களா? இப்பவும் நம்ம கோயில்ல இவ்வளவு கூட்டம், திருவண்ணாமலையில கூட்டம், இவ்வளவு கூட்டம்னா ஒரு இது வந்து இயற்கை சமன்பாடு. எப்பவுமே ஒண்ணு ஒண்ணு அதிகமாகும், இன்னொரு கம்மியாகும், திரும்ப அதுக்கு அதிகமாக கம்மியாகும், அவ்வளவுதான். கால சூழ்நிலையில மக்கள் நம்ம நீ வருவ போவ, இது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருந்தது இல்லையா. நம்ம இந்த என்ன சொல்றது, முகலாயர்ல எத்தனையோ பேர் கோயிலை அடைச்சா, இப்ப இவன் வந்து கோயிலை இடிச்சானுங்க, கோயில இருந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டானுங்க. அதுக்காக இறைவன் இல்லாம போயிட்டாரா, சிவபெருமான் இல்லாம போயிட்டாரா, இல்ல பெருமாள் இல்லாம போயிட்டாரா? இறைவன் எப்போ இருக்கதான் செய்யறாங்க. இயற்கை அது அது அதன் பாடு போய்கிட்டே தான் இருக்கும். நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம ஆண்டுட்டோம், நம்ம வளர்ந்துட்டோம், நம்ம பண்ணிட்டோங்கிறது எல்லாமே இங்க என்ன சிக்கல், என்ன பிரச்சனைனா, நீ உன்னோட கடவுளை வழிபடலாம் தப்பு இல்ல, உன்னோட மதத்தை வழிபடலாம் தப்பு இல்ல, ஆனா என்னோட கடவுள் என்னோட மதங்கிறதுனால அடுத்தவங்களோட நம்பிக்கையை சிதைக்கக்கூடாது. இன்னொரு நாளைக்கு ஒரு புதுசா ஒரு கடவுள் வருது, புதுசா ஒரு மதம் வருது, அதை நம்பி ஒரு நாலு நாலு மக்கள் போறாங்க அப்படின்னா அவங்க அவங்களோட நம்பிக்கைங்கிறத மதிக்க தெரியணும். அது வேற யாரும் மதிக்கிறது இல்லை. அங்கதான் இங்க சிக்கலே வருது. அவன் என்ன பண்றான், நீ என்ன வழிபடு, இல்லைன்னா உன்னை கொல்றது சரின்னு நினைக்கிறான். அங்கதான் தப்பு. நீ அவன் வழிபட்டு போட்டுமே, let them live அப்படிங்கிறத அப்ப என்ன ஆகுது, அடிப்படையான அன்பு இல்லாம போகுது. அப்புறம் நீ எப்படி முக்தி கிடையும்? உன்னோட கடவுள் எப்படி ஏத்துப்பான் உன்னோட அன்பு? ஆனா என்ன பார்த்தா அன்பான மதங்கிறாங்க. சோ நிறைய முரண்பாடுகள் இருக்குது. சரி, ஓகே, நம்ம அரசியலுக்கு போக முடியல, நம்ம இதுக்கே பார்க்கலாம். சோ நான் என்ன சொல்றேன்னா, அந்த காலங்களும் அப்படிதான் இருக்குது, இப்போ அப்படிதான் இருக்குது. சரி, இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்ப மூர்த்தி நாயனார் காலங்கள்ல அப்ப சமண மதங்கள் இருந்தது. ஓகேங்களா? அப்போ வந்து கிறிஸ்தவமோ இஸ்லாமோ மத்த எந்த மதங்களும் தோன்றவே இல்லை அந்த காலகட்டங்கள். அப்போ இவர் என்ன மன்னன் என்ன பண்றான், சமண மத பிரச்சனைகளையும் சமண குருமார்களையும் தன்னாட்டிலிருந்து வரவழைத்தான். சமண மத கொள்கையை பரப்ப பல வழிகளை கையாண்டான் மன்னன். தனக்கு தடையா இருந்த சைவ சமயத்தவருக்கு பல வழிகள்ல கொடுமை புரிந்தான். என்னன்னா, இந்த மாதிரி மூர்த்தி நாயனார் மாதிரி இந்த சைவ சமய பெரியோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்து மக்கள் வந்து இன்னும் கோயிலுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. இது எப்படா தடைப்பட்டது அப்படின்னு பாக்குறான். இப்போ எப்படி நம்ம நம்ம இப்ப நம்ம காலகட்டங்கள் எடுத்துக்காங்க, யாராவது ஆன்மீக பெரியவர்கள் ஏதாவது பண்றாங்க, ஏதாவது செய்யறாங்கன்னா அவங்கள முதல் டார்கெட் பண்ணி அவங்கள ஒரு போலியானவங்களா காட்டணும்னா அவங்கள ஃபாலோ பண்றவங்க நின்று போகும். ஓகேவா? அப்புறம் அந்த இதை ஈஸியா இது பண்ணிடலாம். அதுக்காக என்னென்ன பிரச்சனை பண்ணணுமோ எல்லாமே பண்ணுவாங்க. அதே தான் இப்போ அப்பவும் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா?
அப்போ தனக்கு தடையா இருந்த சைவ சமயத்தில் பல கொடுமை புரிந்தான். சைவத்தை வளரவிடாமல் தடுத்தான். சைவ மதத்தினது சிவாலயங்களுக்கு திருப்பணிகள் ஆன வண்ணம் பல வழியில் துன்பத்தை கொடுத்தான். அப்ப கோயிலுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்களை நிப்பாட்டிடுறது. இப்ப எப்படி இப்பவும் நடக்குது இல்லையா? நம்ம கோயில்கள்ல வர வேண்டிய அந்த வயல்கள் எல்லாமே குத்தகைக்கு எடுத்துட்டு அந்த காலங்கள்ல எப்போ 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பதிஞ்சிருப்பாங்க 5 ரூபாய்க்கு. அப்ப 5 ரூபாய் பெரிய விஷயம். அதே 5 ரூபாயை இப்பவும் மனசாட்சி இல்லாம கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. டாக்குமெண்ட் அப்படிதான் சொல்லுது. 5 ரூபாய்க்கு நான் குத்தகை எடுத்து 100 ஏக்கர் எடுத்துட்டு 5 ரூபாய் பத்திரம் பதிஞ்சோம் கோர்ட்ல போய் அதே 5 ரூபா கொடுக்குறாங்க. டேய் எப்ப கொடுத்ததுடா, எப்ப இதுடான்றது அந்த மாதிரி. அவன் நல்லா இருப்பான்னு நினைக்கிறீங்க? அவன் குடும்பம் சன்னதி நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க? கோயிலுக்கு போற சொத்தை அழிச்சு நீ வயிறு வளர்த்தனா கடைசி காலங்கள்ல நோய் நொடியில தான் நீ போய் மாட்டுவ. அது எல்லாமே அது வந்து கொடுமையிலும் கொடுமை. நீங்க இது வந்து மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, விலங்குகளுக்கும் கூட, எல்லா ஜீவராசிகளுக்குமே இது பொருந்தும். இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சிங்கம் எடுத்துக்கங்க, காட்டுல அதுதான் ராஜா. அதுக்குன்னு ஒரு எல்லை கோடு வளர்த்துக்கும். அதுக்கு சிங்கம், ஆண் சிங்கத்துக்கு என்னையா நிறைய பெண் சிங்கங்கள் வச்சுக்கும். மத்த எந்த ஆண் சிங்கங்களும் உள்ள வரவிடாது. அது வாழ்ற காலங்கள்ல அது வேட்டையாடும். அது சாப்பிட்டு போட்டு மிச்சத்தை போட்டதுதான் நரியோ மத்த சென்னாய்களோ இல்ல மத்த விலங்குகளோ சாப்பிடும். அது போட்ட மிச்சத்தை தான் கழுகு இதெல்லாம் சாப்பிடும். அது போட்டு மிச்சத்தை தான் சின்ன சின்ன நுண்ணுரிமைகள் கிருமிகள் எல்லாமே அதை கிளீன் பண்ணி அதை கிளீன் பண்ணிடும். இதுதான் இந்த ஈகோ சிஸ்டம். ஆனா அதே ஆண் சிங்கம் கடைசி காலங்கள்ல எப்படி தெரியுமா, ஒண்ணு அது வேட்டையாடும் போது மான் கொம்பு குத்தியோ, அதுக்கு சும்மா வேட்டையாட ஈஸியா கிடைச்சிடாது. சண்டை போடும்போது மான் கொம்பு உடம்புல காயப்பட்டுச்சுன்னா முடிஞ்சது. அதுக்கப்புறம் அதெல்லாம் நடக்க கூட முடியாது. அப்புறம் அதுக்கப்புறம் வாழ்ற காலம் ஃபுல்லா அதுக்கு துன்பம் தான். இல்ல அதெல்லாம் தாண்டி கடைசி காலங்கள்ல அதுக்கு வீக் ஆயிரும். வீக் ஆயிருச்சுன்னா எந்த காட்டுக்கு ராஜாவா இருந்ததோ அது மத்த ஆண் சிங்கம் அதை விரட்டி விட்டுரும். மத்த இள சிங்கங்கள் வந்து விரட்டி விட்டுச்சுன்னா அது மத்த சேர்க்கவும் சேர்க்காதுங்க. அப்போ அது தனியா தான் வாழணும், தனியா சர்வே பண்ணணும், வேட்டையாட முடியாது, தனியா போய் வேட்டையாட முடியாது, பசியில வாழும். ஓகேங்களா? அது உடம்புல மெலிஞ்சிரும். அப்புறம் அதே சென்னாய் கூட்டமோ ஓநாய் கூட்டமோ கூட்டமா வந்து அந்த ஆண் சிங்கத்தை எப்படி உயிரோடு இருக்கும்போது ஒவ்வொன்றா கடிச்சு கடிச்சு அந்த சதைகளை தின்னும். அந்த வலியோட தான் அது சாகும். நீங்க டிஸ்கவரியில பார்க்கும்போது செய்யும்போது நல்லா இளமையான சிங்கத்தை வேட்டையாட போய் காட்டுவாங்க. அது நீங்க வயசான சிங்கங்களை பாருங்க, கொடுமையா இருக்கும். அது நோய் போயிட்டு வரலாம். ஸோ காலம்ங்கிறது ரொம்ப ரொம்ப கொடூரமானது. ஒரு கட்டத்துல நமக்கு எல்லாமே கிடைச்சது செஞ்சதுன்னா கடைசி காலங்கள்ல அதெல்லாம் அனுபவிப்போம். இன்னைக்கு உனக்கு இருக்குன்னு நீ ஆடுறேன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு இருக்குன்னு சொல்லி நீ அடுத்தவங்க ஏமாத்துற கொடுக்குறேன்னா நீ கடைசி காலங்கள்ல நீ அனுபவிக்கிற அந்த ஒவ்வொரு வேதனையும் ரொம்ப ரொம்ப கொடூரமானது. இன்னைக்கு யாருக்காக சொத்து சேர்த்தையோ அந்த பசங்களே உன்னை வீட்டை விட்டு வெளியில தள்ளிடுவாங்க. உன்னை வயசான காலங்களை பாத்துக்க மாட்டாங்க. உனக்கு உனக்கு என்ன சொல்றது, உன்னோட மூத்திரத்தை கூட அள்ள மாட்டாங்க. முடியாம அப்ப இவனுக்காக வேணா நான் கொள்ளையடிச்சு, இவங்களுக்காக வேணா சொத்து சேர்த்தேன்னு நீ ஒண்ணும் ஒருத்தன் வரமாட்டான். நீ அப்ப யாருக்காக நீ சொத்து சேர்த்த, யாருக்காக நீ ஏமாத்த, யாருக்காக நீ அடிச்சு உலையில போட்ட, நீ போறப்போ இதெல்லாம் நீ தெரிஞ்சு நம்ம வாழ்ற காலங்கள்ல யாருக்குமே எந்த ஜீவராசிக்குமே, மனுஷனுக்கு மனுஷன் மட்டும் கிடையாது, விலங்குகளுக்கோ உயிரினங்களுக்கோ எல்லாமே இறைவனால படைக்கப்பட்டத. ஒரு எறும்புக்கு கூட துன்பம் இருக்கக்கூடாது. வந்தோமா வாழ்ந்தோமா யாருக்கும் எந்த கெடுதல் நினைக்காம இறைவனவே நினைச்சுக்கிட்டு, இறைவா எனக்கு இதுக்கப்புறம் இந்த பிறப்பு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், எனக்கு இதுக்கப்புறம் இந்த மாயைக்குள்ள என்னை விட்டுறாத, எனக்கு அங்கேயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அனுதினமும் இறைவனா மன்றாடி இருக்கிற காலங்கள்ல நமக்கு சித்தத்துல கொடுத்துட்டான். இந்த பாரு, இதுதான் இதுதான் இந்த கிளாரிட்டி தெரியாம ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருக்க எத்தனை பேர், கோடான கோடி பேர் இருக்கான். இந்த புரிதல் இல்லாமயே வந்து வாழ்ந்து மிருக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. மிருகங்களும் சாப்பிடும், இனப்பெருக்கம் பண்ணும், குட்டியை போடும், போய் சேரும். இறைவனை பத்தி சிந்திக்கவே சிந்திக்காதுங்க. அதுலயும் சில சில உயிர்கள் சிந்திக்கும், சில மிருகங்கள் இருக்கும். அந்த அந்த இதை கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்திருக்கோம், மாடு பூஜிச்சது, குரங்கு பூஜிச்சது, எறும்பு பூஜிச்சதுன்னு. அதுலயும் இறைவன் அந்த அருள்கள் காட்டியிருக்கான் அந்த உயிரினங்களுக்கும். ஆனா மறைத்தல்ல பெரும்பாதியா இருக்கும், நமக்கு அறுதல் பெரும்பாதியா இருக்கும். ஆனா அது தெரிஞ்சும் நம்ம நம்ம ஆன்மா உணர மாட்டேங்குது இல்லையா? சோ அப்படி நம்ம இருக்கிற காலங்களில் யாருக்கும் கெடுதல் இல்லாம இருக்கணும். சரி, ஓகே, இப்ப நம்ம மூர்த்தி நாயகர் திரும்ப வருவோம். அப்போ இந்த மாதிரி அழிக்கும் போது சொக்கநாதருக்கு திருச்சந்தன் அரைக்கும் மூர்த்தி நாயனருக்கு பல கொடுமைகளை புரிய தொடங்கினார் சமணர்கள். மூர்த்தி நாயனாருக்கு சந்தன கட்டைகள் கிடைக்காதவாறு செய்து அவர் திருப்பணியை தடுக்க முயற்சித்தனர். சரி, இவர் என்ன பண்றாரு? இறைவனுக்கு போய் டெய்லி சந்தனம் பண்றாரு. சரி, இவருக்கு கிடைக்கிற அந்த சந்தன கட்டைய சோர்ஸை தடுத்துட்டோம்னா இவரால போய் சந்தனம் பண்ண முடியாது. அப்ப யாரெல்லாம் எங்க இருந்து சந்தன கட்டை வர வைக்கிறாரோ அங்கெல்லாம் போயிட்டு மிரட்டி உருட்டி அவருக்கு சந்தன கட்டை கிடைக்காத மாதிரி பண்ணிட வேண்டியது. அப்போ அவருக்கு சந்தன கட்டை கிடைக்காது. இவர்கிட்ட நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இருக்கிற சந்தன கட்டைலாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. ஓகேவா? ஆனா அவரே வந்து இதெல்லாம் பொருட்படுத்தாம சிவனையே எண்ணி சிந்தை குளிர்ந்த மூர்த்தியா இறைவனுக்கு தாம் செய்யும் திருத்துணை மட்டும் தவறாமல் செய்து கொண்டே வந்தார். அவர் என்ன பண்றாரு, என்ன எத்தனை தடைகள் வந்தாலும் சரி இருக்கிற வரைக்கும் செய்வோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து செஞ்சு வந்துகிட்டே இருக்கிறாரு. மக்களும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மன்னர்களும் அந்த அரசாங்க அதிகாரிகளும் இவருக்கு எவ்வளவுதான் தடை பண்ணாலும் பரவாயில்ல, இவர் கோயில் டெய்லி காலையில இவருக்கு எந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு அந்த கட்டையை வச்சு அந்த கல்லுல வச்சு அரைச்சு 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 சந்தனத்தை எடுத்து அன்னைக்குரிய அபிஷேகத்துக்கும் அன்னைக்கு சந்தன காப்புக்கும் கொடுத்துட்டு வந்துருவாரு. அவரோட கடமையை செஞ்சிருவாரு. அப்ப மக்கள் பாக்குறாங்க, இந்த பக்கம் இவர் விடாம இருக்காரு, அந்த பக்கம் அவனு அதுக்கு மேல கொடுமைப்படுத்துறானுங்க, சந்தன கட்டையை வரவிடாம பண்றானுங்க. ஓகேங்களா? இவர் கோயிலுக்கு, ஆனா கோயிலுக்கு போறதை இவரை கட்டி போட முடியாது, இவர் தடுக்க முடியாது. ஆனா இவருக்கு என்ன வழியில பண்ணணுமோ பண்ணிட்டே இருக்காங்க. ஏன்னா இவரை பார்த்து மக்களும் கோயிலுக்கு இன்னும் இன்னும் சைவத்தை வளர்த்துட்டு இருக்காங்க, இன்னும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டே இருக்காங்க. அப்போ இந்த தலைவரை வச்சுட்டோம்னா தொண்டர்கள் இருக்க மாட்டா, கூட்டம் இருக்காதுங்கிறதுக்காக தான் இவரை அப்படி டார்கெட் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு நாள் சந்தன கட்டைக்காக பகலெல்லாம் மதுரை முழுவதும் சுற்றி தலையிறாரு. யாரும் கொடுக்க தயாரில்லை. ஏன்னா பயப்படுறான், மன்னனுக்கோ அரசாங்கத்துக்கோ எது தேர்வுன்னு கிடைக்கல, ஒரு பலனும் கிட்டவில்லை. பசியும் பொருட்படுத்தாமல் எங்கு தேடினும் இறுதியில் வேதனையோடு திருக்கோயிலுக்கு வந்தார். சரி, இப்போ வந்து அந்த கடைசி நிலைமைக்கு வந்துட்டாரு, வேற எங்கேயுமே கிடைக்கல. இவருக்கும் பசி, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ சிவநாமத்தை துதிக்க தொடங்கினார். இச்சமயத்தில் தொண்டருக்கு ஒரு எண்ணம் பிறந்தது, சந்தன கட்டைக்கு வேணா முட்டு வரலாம், அதனை அரைக்கும் என் முழங்கைக்கு தட்டு வரவில்லையே அப்படின்னு. அதாவது சந்தன கட்டையை தான் நீங்க தடுக்க முடியும், ஆனா நான் அரைக்கிற என்னோட கையை உன்னால தடுக்க முடியுமா? தடுக்க முடியாது. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இறைவனை பார்த்து சிவபெருமானை வணங்கிட்டு அந்த அதுக்கு எதிர்த்தா நேர எதிர் சன்னதியில தான் அந்த கொடிமரத்துக்கிட்ட தான் அந்த பெரும் கல் இருக்கும். அந்த கல்லுக்கு வர்றாரு. எப்பவுமே வழக்க மாட்டதுல ஒரு சனம் கூட யோசிக்கவே இல்லை. ஓகேவா? அத அந்த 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 மைண்டு அந்த தாட் வந்த உடனே என்ன பண்றாரு, அப்படியே சரி இதே கையவே நம்ம கட்டையா நினைச்சு அரைக்கலான்ட்டு அத எப்படி சொல்றாரு பாருங்க சேக்கிழாரு. மகிழ்ச்சி மேலில சந்தனக்கல்லில் தமது முழங்கை வைத்து தேய்க்க தொடங்கினார். அவர் வந்து என்ன பண்றாரு, எதுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்காருன்னா, அடடா இன்னைக்கு நம்ம சந்தனம் கொடுக்க முடியல இறைவனுக்கு தான் வருத்தப்படுறாரு. ஆனா எப்போ இவருக்கு தன் கையையே கட்டையா வச்சு தேய்க்கலான்ங்கிற ஒரு மைண்ட்ல தாட் வந்த உடனே இவருக்கு சந்தோஷம் வந்துருச்சு. இவருக்கு ஐயோ நம்ம கையை போய் வச்சு தேய்க்க போறோமேங்கிற வருத்தமும் கிடையாது, ஐயோ தேய்ச்சா வலிக்குமேங்கிறது தெரியாது, அதுக்கு அவர் கவலையோ பயமோ எல்லாம் வரல. ஆகா இப்படி ஒரு இன்னைக்கு என்னால என் கையை கட்டையா வச்சு தேய்க்க முடியுமே அப்படிங்கிற தோண உடனே சந்தோஷம் வந்துருச்சான். அப்போ எப்படி அந்த அன்பு பாருங்க, நான் என்னோட கையவே நான் வைக்க போறேங்கிறத ஒரு மைண்டில் இல்லை. ஏன்னா இவங்க மாயையே அந்த இதுல மாயையே கடந்துடுறாங்க. இங்கதான் நம்ம முக்கியமா இருக்கணும். மாயையை கடந்துட்டேன்னா உனக்கு இந்த வலி, அதனாலதான் கண்ணை எடுக்கிறதோ ஓகேவா, பிள்ளை கேட்டாலும் பிள்ளை கொடுக்கிறதோ எல்லாமே அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. நீ என்ன கேட்டாலும் அவங்க அவங்க கழுத்தை வெட்டி கொடுத்தா வெட்டிடுவாங்க. Because அவங்க வந்து இறைவனோட அந்த ஆத்மா ஒன்றா ஒன்றிணைஞ்சிருது. நீ மெட்டீரியல் லைஃப்ல இருந்தா தான் இது என் கையை தொட்டா வலிக்கும், அடிச்சா வலிக்கும் எல்லாம் தோன்றது எல்லாமே. சோ அத தாட் வந்த உடனே அவருக்கு ஃபர்ஸ்ட் ஆகா இன்னைக்கு உபாயம் கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு மகிழ்ச்சி மேலிட சந்தன கல்லில் தமது முழங்கையை வைத்து தேய்க்க தொடங்கினார். மனத்திலே இறைவனை தியானித்துக் கொண்டே கையை பலமாக தேய்த்து கொண்டே இருந்தாராம். அதாவது சிவபெருமான் பாருங்க, கருணை வடிவமானவரு, அவர் உடனே எல்லாம் வரல, ஓ ஐயோ தேய்ச்ச உடனே வரல, அவர் வெயிட் பண்றாரு. ஓகேவா, என்னோட பக்தன் அன்பினாலையும் என்னோட பக்தன் எப்படிப்பட்டவங்கிறத நீங்க எல்லாம் பாருங்கடா அப்படிங்கிறத இறைவன் காட்டுறாரு. எங்க சார்ந்து சமணர்களுக்கு முன்னாடியும் அதே மன்னர்களுக்கு முன்னாடியும் காட்டணுங்கிறதுக்காக. அப்போ இவரோட தோல் தேய்க்க தேய்க்க இவர் தோல் தேய்துதான், ரத்தம் வெளியில வந்தது, எலும்பு வந்து வெளியில தெரிய ஆரம்பிச்சுதான். அப்புறம் அந்த எலும்பையும் தேய்க்கிறாரா. அப்ப பாத்துங்க எவ்வளவு வலி வந்திருக்கும், எவ்வளவு வேதனை வந்திருக்கும். அந்த எலும்பும் இதாகி உள்ள இருக்கிற மஜ்ஜையெல்லாம் வெளியில வந்துருச்சான். இப்போ வந்து என்னது மூர்த்தி நாயனார் என்ன பண்றாரு, எதை பற்றி எண்ணாமல் வேதனையை பொருட்படுத்தாமல் அரைத்துக் கொண்டே இருந்தாராம். இப்போ வந்து சிவபெருமான் என்ன பண்றாரு, அந்த ஆலவாய் அண்ணன் பக்தி பரமணி சேவையை கண்டு அருவடிவமானார், பக்திக்கு அடிமையானார். அதுக்கு மேல தொண்டரை சோதிக்க விரும்பவில்லை. அன்பும் பக்தியும் மேல எமக்கு செய்த திருத்தொண்டு இப்போ வந்து இறைவன் காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்து அன்பும் பக்தியும் மேலிட எமக்கு செய்த திருத்தொண்டு முன்போல் தடையின்றி நடைபெறும். கர்நாடக மன்னனை, அதாவது அந்த கர்நாடக மன்னன்கிறது அந்த சாளுக்கிய மன்னர்களை வென்று அரசு பெற்று புகழ் பெறுவாய், இறுதியில எமது திருவடி சேர்வாயாக என்று அருள் கூறினார். இறைவன் திருவாக்கி கேட்டு ஐயனார் வந்து சித்தம் மகிழ்ந்து போன மூர்த்தி நாயனார் முழங்கையை தேய்ப்பதை நிறுத்தார். அப்புறம் திரும்ப அவரோட கையை எல்லாமே பழையபடிக்கு வந்துருது. ஓகேங்களா. குன்றாத குணக்குன்றாம் கோவாத மணியாம் மறைமடிக்கும் மணியாம் அற்புத பொன்னம்பலத்து ஆளுகின்ற அம்பலத்தரசன் அருட்கடாட்சத்தில் முன்போல் அவரது திருக்கரம் நன்னிலை எய்தியது அப்படின்னு சேக்கிழார் சொல்றாரு. அப்புறம் சோ இதுக்கப்புறம் இதோட சிவபெருமான் விற்கல. ஓகேவா. இவருக்கு யாரெல்லாம் கொடுமைப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் துன்பம் விளைவித்தார்களோ அன்னைக்கு நைட்டே அவங்களோட ஆயுள் முடிஞ்சது. ஓகேவா. சைவத்தை தாழ்த்தி சமணத்தை பரம்பரை கர்நாடகா அந்த சாளுக்கிய மன்னர்களோட ஆயுளும் அன்றோடு அன்னைக்கு நைட்டே எல்லாரும் முடிவடைஞ்சிருச்சு. அப்போ சமணரின் ஆதிக்கமும் அதோட பாண்டிய மன்னர்ல இருந்து அழிஞ்சு முன்போல் சைவம் தலைத்தது.
மன்னருக்கு வந்து சன்னதி இல்லை, அதாவது அவனுக்கு பிள்ளை யாருமே கிடையாது. அப்போ அங்க வந்து என்னன்னா பாண்டிய நாட்டுல ஒரு வழக்கு இருக்கு. எப்படின்னா மன்னருக்கு சன்னதி இல்ல, மன்னர் இறந்துட்டான்னா பட்டத்து யானைய மாலை கொடுத்து வீதியில விடுவாங்க. அது மாலை யாருக்கு போய் சூட்டுதோ அவரை தான் மன்னராக தேர்ந்தெடுப்பாங்க, முடிசூடி மன்னிப்பாங்க. அப்போ சிவபெருமான் வந்து என்ன பண்றாரு, இவருக்கு வாக்கு கொடுத்துறாரு அக்காட்சியில. ஓகேவா, நான் வந்து நீ உன்னோட பக்தியை வச்சுன்னு நீ எனக்கு நாயனாரை வந்து சேர்ந்துருவ, அதே மாதிரி அதோட இல்லாம உனக்கு பரிசு நான் தரேங்கிற மாதிரி தான். ஓகேவா? இப்போ மறுநாள் என்ன பண்றாரு, இவர் மூர்த்தி நாயனார் அதே போல வழக்கம் போல கோயிலுக்கு திருப்பணிக்கு போறாரு. சந்தன கட்டையை தேய்க்கலாம், கருங்கல்ல பார்த்து தேய்க்கலாம்னு போறாரு. போற வழியில அந்த பட்டத்து யானை வருது. ஏன்னா நைட்டு மன்னர் இறந்துட்டாரா, அமைச்சர் எல்லாம் கூடி பட்டத்து யானை கொடுத்து காலையில அந்த யானை வருது. இவர் கூட்டத்துல மக்கள் எல்லாம் நிக்கிறாங்க. இவரும் யானை வருதுன்னு சொல்லிட்டு ஓரமா ஒதுங்கி நிக்கிறாரு. ஒதுங்கி இருந்தாலும் அந்த பட்டத்து யானை கரெக்டா மூர்த்தி நாயனார்ட்ட வந்து அப்படியே மாலை போடுது. மாலை போட்டதும் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து நீங்க தான் வந்து எனக்கு மன்னராக வரணும், இங்க ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மூர்த்தி நாயனார் அப்போ என்ன சொல்றாரு, எனக்கு இந்த பட்டத்து இளவரசம் இதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் இறைவனோட திருத்தொண்டு செய்யறது தான் என்னோட பாக்கியம், நான் அதுவே செய்யறேன்னு இவர் மறுத்திருக்கிறார். அப்போ இல்ல, இது வந்து மன்னர் இறந்துட்டாரு, வேற யாரும் கிடையாது, இதுதான் நம்ம வழக்கம், நீங்களே மன்னராக இருங்க, நாங்களே முழு சம்மதம் கொடுக்குறோம் அப்படின்னு அமைச்சர்கள் மந்திரிமார்கள் எல்லாரும் சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, சரி நான் வந்து என்னன்னா நான் இதே சிவனோட அந்த அடையாளத்தோட இருப்பேன், அதாவது திருநீரிட்டுருவேன், நான் கிரீடம் தரிக்க மாட்டேன், அது ஜடாமுடியாததுல இருப்பேன், சிவ தொண்டராகவே இருந்து இருப்பேன், நான் நேர்த்திக்கிறேங்கிறாரு. அதுக்கு அவங்களும் சரின்னு சொல்றாங்க. அப்புறம் மூர்த்தி நாயனார் வந்து என்ன பண்றாங்க, அதே மாதிரி சரி ஓகே, அந்த இவர் என்ன பண்றாரு, திரும்பவும் அந்த ஆலவாய் இந்த மூர்த்தி நாயனார் கழுத்துல வட்டத்தையான பிடிச்சா மூர்த்தி நாயனார் மீது ஏற்றிக்கொண்டது. மக்கள் ஆர்வரித்தனர், சங்குகள் முழங்கின, தாரைகள் ஒலித்தன, பேரிகள் இருந்தன, ஆலயத்து மணிகள் ஒலித்தன, வாழ்த்தொலி வானை முட்டியது, யானையில் கட்டப்பட்டிருந்த துணி அவிழ்க்கப்பட்டது. மூர்த்தி நாயனார் அரச மரியாதையுடன் அரண்மனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அரண்மனை வாயிலே அடைந்த மூர்த்தி நாயனார் அமைச்சர் முதலான மந்திரி பிரதான வாழ்த்தி வணங்கி வரவேற்று அவைக்கு அழைத்துச் சென்றனர். நாட்டில் பரவி இருக்கும் சமண இவர் வந்து என்ன பண்றாரு, இப்ப வந்து என்ன சொல்றாரு, மன்னரான உடனே சொல்றாரு, நாட்டில் பரவி இருக்கும் சமணரின் தீய சக்திகளை ஒழித்து சைவ சன்மார்க்க நெறியை நிலைபெற செய்ய வேண்டும். அவ்வாறு மக்கள் சைவ சமயம் தலைத்த பின்னர் தான் தான் அரசு ஏற்பேன் என்றார். ஐயனே, தங்கள் ஆணை எதுவோ அது போல எல்லாம் நடக்கும். சமணன் மன்னன் மாண்டதோடு சமணமும் இல்லாது போனது. அதை பற்றி ஐயன் அஞ்சக்க, அதுவும் இறையர்களை பரிபூர்ணமாக பெற்ற தங்களுக்கு எதிராக நிற்க எவரும் இரார் என்று பணிவோடு பகிர்ந்தனர் அமைச்சர்கள். அவர்கள் மொழிந்ததை கேட்டு நாயனார் அகமகிழ்ந்தார். அமைச்சர்களே, பொன்முடியும் மணிமாலையும் கலவை பூச்சும் கொண்டு வந்து இவற்றை அணிந்து கொண்டு அரசபீடம் அமர்க என்று வேண்டிக் கொண்டனர். பொன்முடியும் மணிமாலையும் மூர்த்தினாருக்கு வெறுப்பை கொடுத்தன. அவர் அமைச்சரே, பொன்முடியும் மணிமாலையும் கலவை பூச்சும் எமக்கு எதற்கு, யாம் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை என்று கூறினார். அமைச்சர்கள் நாயனார் மொழிந்ததை கேட்டு மனம் உருகினார். நாயனார் மீது விருப்பத்துக்கேற்ப அமைச்சரே, நான் பொன்னை அணிந்து மண்ணை ஆள விரும்பவில்லை. இறைவனின் திருவடியே எனக்கு மணிமுடி, எனது சடைமுடியே எமக்கு பொன்முடி, என் ஐயனின் உத்திராட்ச மாலையே எனக்கு மணிமாலை, திருவெண்ணீரே எமது மேனிக்கும் ஏற்ற கலப்பை பூச்சி. இவற்றை அணிந்துதான் நான் அரசு செய்வேன். மூர்த்தி நாயனார் எம்பெருமான் மீது கொண்டுள்ள பக்தியும் நம்பிக்கையும் அன்பையும் கண்டு அமைச்சர்களும் ஆன்றோர்களும் பெருங்குடி மக்களும் காவலர்களும் வியப்பில் மூழ்கினார். அவரை போற்றி புகழ்ந்தனர். அனைவரும் நாயனாரின் விருப்பப்படியே அவருக்கு திருமுடி புனைய இயந்தனர். மூர்த்தி நாயனார் அரசு பெற்ற உடனேயே ஆலவாய் அழகனையும் அபிடேக வல்லியையும் தரிசிக்க திருக்கோயிலுக்கு புறப்பட்டார். இறைவன் திருமுன்னால் முடிபட அடிபணிந்து எழுந்தார். வெண்கொற்றை குடையின் கீழே திருவெண்ணீருக்கு அணிந்த மேனியோடு மூர்த்தி நாயனார் திருநீர் கண்டிகை சடைமுடி என்னும் மும்மையால் அறம்வளவாது குடிகளை காத்தார். இவரது ஆட்சியில் சைவம் வளர்ந்தது, சமணம் தலைத்தாந்தது, மக்கள் வாழ்வு மலர்ந்தது. நீல உலகில் நீடு புகழ்பெற்ற மூர்த்தி நாயனார் நெடுங்காலம் ஆண்டு இறைவனின் திருவடி நிழலை அடைந்தார். இவருடைய குரு பூஜை, மூர்த்தி நாயனார் குரு பூஜை ஆடி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. சுந்தரர் இவர் எப்படி சொல்லிருக்காருன்னா, மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் அப்படின்னு. அதாவது இம்மை மறுமை அப்படிங்கிறதுனால இந்த மும்மைனா மூன்று விதமா, present tense, past tense, future tense மாதிரி எக்காலத்துக்குமே இவர் பாண்டிய நாட்டு மட்டும் ஆளலையாம், உலகையே ஆண்டாராம். எதிர் மூலமாக? சைவத்தினாலையும் இறைவனோட அருளாலையும் ஆண்ட மூர்த்திக்கும் அடியேன்னு அவர் சொல்றாரு. அப்பேற்பட்ட நாயன்மாரை பத்தி இன்னைக்கு நம்ம சிந்திச்சது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவரோட பக்தியும் அன்பும் எப்படிங்கிறத பாருங்க. அந்த கையாலேயே தேய்க்கும் போகும்போது கூட அது வலிக்குமே நினைக்காம மகிழ்ச்சியோட ஓகே இன்னைக்கு சந்தன கட்டே என்னோட முழங்கை தேய்க்கிறேன்னு வந்து இருந்தார் இல்லையா? எந்த மாதிரி வாழ்ந்துருக்கிறாங்க பாருங்க. அதாவது எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாம கோயிலுக்கு போய் வர்றதுங்கிறது மாதிரி கிடையாது. எல்லா கஷ்டத்திலையும் எல்லா துன்பத்திலையும் இவ்வளவு இடைஞ்சல்களையும் இறைவனை விடாம பக்தியும் அன்பும் செலுத்தி இருக்காங்க பாத்தீங்களா? அதுதான் உயர்ந்தது. நீ அந்த மத்த மதங்கள் ஏன் மத்த மதங்கள் மத்ததெல்லாம் மத்த நம்மளை தாக்குறாங்க இது பண்றாங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம எளிமையா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ நான் வந்து ஒரு நல்ல ஸ்கில்ஸ் எனக்கு இருக்குது, ஒரு சப்ஜெக்ட்ல நல்ல ஸ்கில்ஃபுல்லா இருக்கிறேன் அப்படின்னா நான் இன்னொருத்தரை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், இன்ஃபீரியர் ஆக மாட்டேன். அவன் வந்து என்னை வந்து ஐயோ அடிச்சிருவானோ, அவன் வந்து என்னை எவ்வளவு ஓவர் டேக் பண்ணிடுவானோ அப்படின்னு இல்லையா? ஏன்னா எனக்கு என்னோட ஸ்கில் மேல நம்பிக்கை இருக்கு, எனக்கு நான் இதெல்லாம் பண்ணுவேன்னு. எப்ப எனக்கு பயம் வரும்? நம்ம கூட வேலை செய்யறவங்க நம்மளோட மேனேஜர் பெருமையா பயந்துருவானோ, நம்மளோட வேலை சீக்கிரம் முடிச்சிருவானோம்னா இன்ஃபீரியாரிட்டி வரும்போது தான். நான் அவனோட கம்மியா இருக்க போறனோ, இல்ல அவன் என்னோட அதிகமா ஸ்கில்ஸ் வச்சிருக்கானோன்னு எப்ப பயம் வருதோ அப்பதான். நம்மளோட சனாதனமும் சரி இந்து மதமும் சரி அது ஸ்கில்ஃபுல்லா இருக்குது, ஓகேவா? அதனால நம்ம மத்தவங்க இன்னொரு தெய்வத்தை வழிபடுறியா வழிபட்டுக்கோ, நீ தெய்வமே இல்லைன்னு சொல்றியா, கடவுளே இல்லைன்னு சொல்றியா, அதுவும் பரவாயில்ல, ஓகேவா? ஏன்னா எதை சொல் எல்லாமே இறைவன் தான். இந்த உலகம் படைச்சது இறைவன் தான். அடிப்பதும் பிரம்மம், அடி வாங்குவதும் பிரம்மம் சொன்னதும் நம்ம தான். ஜீவாத்மா பரமாத்மாவில ஜீவாத்மா பரமாத்மா ஒண்ணுன்னு சொன்னது நம்ம தான், ஜீவாத்மா பரமாத்மா ரெண்டுன்னு சொன்னது ஒண்ணுதான், துவைதம் அத்வைதம்னு சொன்னதும் நம்ம தான், ஓகேவா? நீ எது வேணாலும் இருந்துக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ சாமி கும்பிடு கும்பிடாத, ஒரு வெறும் ஒரு மஞ்சள் எடுத்து விநாயகர்னு வச்சா கூட அதுவும் விநாயகர்னா ஏத்துக்கிட்டது நம்ம தான், ஓகேவா? உருவமா வழிபடுறியா வழிபடு, அருவுருவமா வழிபடுறியா வழிபடு, இல்ல இது ரெண்டுமே அருவமா வழிபடுறியா வழிபடு, உனக்கு எதுவா இருந்தாலும் வச்சுக்கோ. இல்ல நான் தியானமா யோக மார்க்கத்துக்கு போறேன்னா போய்க்க, இல்ல நான் பக்தி மார்க்கத்துக்கு போறேன்னா போய்க்க, இல்ல யோக மார்க்கம் பக்தி மார்க்கமும் இல்ல யாமே சிவம் யாமே இதுங்கிற மாதிரி அகோரியா போறியா அதுவும் போய்க்க. இப்படி எல்லாத்துக்குமே ஃப்ரீ கொடுத்தது நம்ம தான்.
அதனால நம்ம யாருக்கும் எதை பத்தி பயப்பட போறது கிடையாது. ஆனா மத்தவங்க கூட இந்த இன்ஃபீரியாரிட்டி தான் இந்த மாதிரி அவன் கோயிலுக்கு போகக்கூடாது, அவன் மத்ததை வழிபடக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்னு எல்லாமே அவங்க பண்றாங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து இன்னைக்கு வந்து மூர்த்தி நாயனார் பத்தி நம்ம பார்த்தோம், அவரோட பக்தியை பார்த்தோம். மேலும் நம்ம வந்து வருங்காலத்தில் மேலும் நாயனார் போய் பார்க்கலாம். ரொம்ப வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த ஸ்பேஸ் நம்ம